அட கடவுளே, விலைவாசிலாம் இந்த நாட்டுல அதிகமா ஏறி போயிடுச்சு. ஒரு பெண்ணும் நோட்டும் வாங்கலான்னு போனா வெறும் நோட்டு மட்டும் தான் வாங்க முடிஞ்சது. பெண்ணை வாங்கவே முடியல. இப்ப நம்ம பெண்ணுக்கு என்ன பண்றது? வாவ், எவ்வளவு சூப்பரான பெண்ணு!
இந்த மாதிரி கீழே இருக்கிற பெண்ணெல்லாம் நான் எடுக்க மாட்டேன். என்கிட்ட இதை விட சூப்பர் சூப்பர் பெண்ணெல்லாம் இருக்கு.
என்கிட்ட இருந்தா சூப்பர் சூப்பரான பென் எல்லாம் இருக்கு. ஆனா இப்ப என்கிட்ட எழுதுறதுக்கு பென் இல்ல. அதனால நான் இதை எடுத்துக்க தான் போறேன்.
மோனிகா, நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் சாதாரண பெண் இல்ல. நான் ஒரு மேஜிக் பென்.
என்னது, மேஜிக் பெண்ணா?
நீ இந்த பெண்ணால எதை வரையறியோ அதை நான் உனக்கு அப்படியே தருவேன்.
என்ன, உண்மையாவா?
ஆமா.
அட கடவுளே, இது உண்மையா இல்ல பொய்யா? சரி, இதை நம்ம டெஸ்ட் பண்ணி பாக்கிறதுக்கு நம்ம ஒரு ஆப்பிள் வரையலாம். இப்ப பாப்பா என்ன நடக்குதுன்னுட்டு. என்னது இது? நான் ஆப்பிள வரைஞ்சா இங்க கல்லு வந்திருக்கு. இது எப்படி?
முதல்ல நீ நல்லா வரைய கத்துக்கோ.
சரி சரி, முதல்ல இங்க இருந்து போகணும். என் நோட்டு. ஹாய், இந்த பெண்ணை வச்சுட்டு இனிமேட்டு நான் எல்லாமே வரைஞ்சு எனக்கு தேவையானதை எடுத்துப்பேன். அப்பா ஏன் சோகமா இருக்காரு? அப்பா என்னப்பா ஆச்சு? ஏன் இவ்ளோ சோகமா இருக்கீங்க?
மோனிகா, என்னுடைய வாட்ச் தொலைஞ்சு போச்சுமா. எங்க போச்சுன்னே தெரியல. அதுதான் ரொம்ப கவலையா இருக்குமா.
சீக்கிரமா அப்பாக்கு இந்த நோட்ல ஒரு வாட்ச வரைஞ்சிட்டு அவர்கிட்ட எடுத்துட்டு போய் கொடுக்கணும். அட, இது என்னது, ரிமோட் வந்திருக்கு. நான் வாட்ச் தானே வரைஞ்சேன், ரிமோட் வந்திருக்கே. அட, இந்த பெண்ணுக்கு என்னாச்சு?
மோனிகா, நீ ஸ்கூல்ல ஒழுங்கா டிராயிங் கத்துக்கிட்டு இருந்தனா நீ கேக்குறது கிடைச்சிருக்கும். நீ முதல்ல நல்லா டிராயிங்க கத்துக்கோ, அப்பதான் நீ வரையறது அப்படியே வரும்.
சரி, நான் டிராயிங்க கத்துக்கிறேன். அட, வாட்ச் சூப்பர். இப்ப இதை எடுத்துட்டு போய் அப்பா கிட்ட குடுக்கலாம். அப்பா, இங்க பாருங்க, உங்க வாட்ச் கிடைச்சிருச்சு.
ஏய் மோனிகா, ஆமா இது என் வாட்ச் தான். ஆமா, என்ன வாட்ச் புதுசா இருக்கு?
அட, நல்லா பாருங்கப்பா, இது உங்க வாட்ச் தான். நான் நல்லா தொடச்சு எடுத்துட்டு வந்தேன், அதான் இப்படி பளபளன்னு இருக்கு.
ரொம்ப thanks Monica.
பரவாயில்லப்பா.
மோனிகா, என்ன பண்ணிட்டு இருக்க?
நீயா? வா வா.
ஏ மோனிகா, நான் உன்கிட்ட ஒண்ணு காட்ட வந்திருக்கேன்.
என்னது அது?
இங்க பாத்தியா, புது வாட்ச். இதோட விலை எவ்வளவு தெரியுமா? 2000 ரூபாய். அது மட்டும் இல்ல, புது போனு, இதோட விலை 35,000 ரூபாய்.
ஓ அப்படியா? போன் ரொம்ப சூப்பரா இருக்கு. இரு இரு, நான் உனக்கு யாருன்றத காமிக்கிறேன். <laughs> இரு இங்க கொஞ்ச நேரம், என்கிட்டயும் ஒரு பொருள் இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன்.
ஏய் இரு இரு, உன்கிட்ட இருக்கிற எல்லா பொருளுமே பழசு, அது என்னத்த பாக்குறது? என்ன எவ்வளவு நேரம் ஆச்சு? இவ்வளவு நேரம் ஆளை காணுமே. சரி போய் பாக்கலாம்.
வாவ், எவ்வளவு ஒரு சூப்பரான வாட்டர் can வந்திருக்கு. Thank you so much magic pen.
Magic பேனா?
ஏய் சரளா, இங்க பாரு, என்னுடைய புது வாட்டர் பாட்டில்.
அதை விட முதல்ல எனக்கு இந்த பெண்ணை கொடு.
ஆஹா, அதெல்லாம் கொடுக்க முடியாது, இது என்னோடது.
ஏய், இது மேஜிக் பென் தானே, என்கிட்ட கொடு.
அதெல்லாம் கொடுக்க முடியாது, போ. இது எனக்கு தான் வச்சது, நான் மட்டும் தான் வச்சுப்பேன், போ.
சரி, உன் மேஜிக் பெண்ணை நீயே வச்சுக்கோ, எனக்கு ஒண்ணும் தேவையில்ல.
அப்பாடா, நல்ல வேளை இந்த மேஜிக் பெண்ணை நான் அவகிட்ட இருந்து காப்பாத்திட்டேன். இதை நான் யாருக்கும் தர மாட்டேன்.
மேஜிக் பென் என் கண்ணிலையும் பட, எங்க இருக்க? மேஜிக் பென், மேஜிக் பென், நானும் ஏழைதான், என்கிட்டயும் வாயேன். ஐ, மேஜிக் பென் எனக்கு கிடைச்சிருச்சு. முதல்ல வரைச்சு பார்க்கலாம். என்ன வரையலாம், என்ன வரையலாம்? தங்கத்துல செயின் வரையலாம். என்ன இது, தங்க நகை வரல? ஏய் மேஜிக் பென், எனக்கு தங்க நகை கொடு. ஐயோ, இது வரவே இல்லையே. ஏய் மேஜிக் பென், இப்ப நீ குடுக்கல உன்னை நான் இப்ப சாவடிச்சிருவேன். மேஜிக் பென் குடு, எனக்கு தங்க நெக்லஸ் குடு. மேஜிக் பென், நீ ஏன் எதுவும் கொடுக்க மாட்டேங்கிற?